கலங்காதே மனமே, திகையாதே மனமே, கலங்காதே மனமே, திகையாதே மனமே. கண்மலையாம் கிறிஸ்து காத்திடுவார் தினமே. கண்மலையாம் கிறிஸ்து காத்திடுவார் தினமே. கலங்காதே மனமே, திகையாதே மனமே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்புடன் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய கிருபையும் இந்த நாள் வரை நம்மை வழிநடத்தியது. அதை எண்ணி ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம், துதிப்போம். இந்த அருமையான ஆண்டவருடைய நாளிலே சிந்தனைக்காக பரிசுத்த யோவான் நற்செய்தி நூல் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் ஏழாம் வசனங்கள் வரை அடங்கியுள்ள திருமறை பகுதியை இந்த நாளிலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தம்மை நம்பின மக்கள் தனிமைப்படுத்தப்படுவதை உணர்கின்ற பொழுதெல்லாம் ஆண்டவர் அவர்களை சந்தித்து தேற்றி நம்பிக்கை கொடுக்கிறவராக காணப்படுகிறார். அதை தான் இந்த திருமறை பகுதியிலே நாம் பார்க்க முடிகிறது. மேலும் நம்முடைய திருமறை முழுவதுமாக மக்கள் தனிமைப்படுத்தப்பட்ட பொழுதெல்லாம் கடவுள் அவர்களை சந்திக்கிறவராக, சந்தித்தவர்களை தேற்றி தெய்வ திட்டத்தை அவர்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றுவதை நாம் பார்க்கிறோம். விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாம் வனாந்திர வாழ்வில் தனிமையாய் சோர்வுற்றிருந்த போது கர்த்தர் அவரிடம் வந்து அவரோடு பேசுகிறார். இந்த சந்திப்பிற்கு பிற்பாடு ஆபிரகாம் திடன் கொள்கிறார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. எலியா தீர்க்கதரிசி தனிமையில் சோர்வுற்று இருக்கிறார். சோர்வுற்று இருந்த எலியா தீர்க்கதரிசி தேவ சத்தத்தை கேட்டு திடப்படுத்தப்படுகிறார். அவர் செய்ய வேண்டிய காரியம் அவருக்கு சொல்லப்படுகிறது. தனிமையில் இருந்த தானியேல் கர்த்தரின் தரிசனம் கண்டு அயல் நாட்டிலும் அதிகாரியாக உயர்த்தப்பட்டதை தானியேலின் புஸ்தகத்திலே பார்க்க முடிகிறது. எரேமியா தீர்க்கதரிசி குழியில் தனித்து கிடந்தபோது இஸ்ராயேல் மக்களுக்கான புதுப்பிக்கப்பட்ட பாரத்தை பெற்றுக்கொண்டு அவர் தன்னுடைய இறைப்பணியை செய்வதை நாம் பார்க்கிறோம். தோல்வியின் தருணத்தில் தனிமையின் உணர்வில் காணப்பட்ட பேதுருவை உயிர்த்த ஆண்டவர் இயேசு சந்தித்து அவரை திடப்படுத்துகிறார், மனிதரை பிடிக்குகிறவர் ஆக்குகிறார். அதை நாம் பார்க்க முடிகிறது. தனிமையான சூழல் வருகின்ற பொழுதெல்லாம், விசுவாச வாழ்க்கையிலே பின்னடைவு ஏற்படுகின்ற பொழுதெல்லாம் ஆண்டவர் அவர்களை சந்திக்கிறவராக, தேற்றுகிறவர்களாக காணப்படுகிறார். இந்த யோவான் நற்செய்தி நூல் பதினான்காம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வசனத்தினுடைய பின்னணியத்தை நாம் பார்க்கின்ற போது, இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு நேராக செல்லுகின்ற காலகட்டத்திலே தான் இந்த வார்த்தைகளை குறிப்பிடுகின்றார். யோவான் நற்செய்தி நூல் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலும் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலும் சிலுவை பாடுமரணத்திற்கு செல்லுகின்ற ஆண்டவர் இயேசு ஆவியிலும் இருதயத்திலும் கலங்குகின்றார். தான் கலங்கின வேளையிலும் தனிமைப்படுத்தப்பட்ட சூழலில் இருந்த மக்களை, தம்முடைய அன்பு சீடர்களை தேற்றுகிறார். உள்ளம் சார்ந்தும் உணர்வு சார்ந்தும் உடைக்கப்பட்ட நிலையில், ஆறுதலற்ற நிலையில் இருந்த அவர்களை ஆண்டவர் இயேசு ஆறுதல் படுத்துகிறார், ஆற்றல் படுத்துகின்றார், அறிவுரை கூறுகின்றார். நாம் பார்த்த இந்த யோவான் பதினான்காம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு திருமறை பகுதியில் இயேசு கிறிஸ்துவினுடைய பண்புகளை, குணாதிசயங்களை நாம் பார்க்க முடிகின்றது. ஒரு மூன்று குணாதிசயங்களை இந்த பகுதியில் இருந்து நாம் கற்றுக்கொள்வோம். முதலாவதாக நாம் பார்க்கின்ற போது யோவான் நற்செய்தி நூல் பதினான்காம் அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனம், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். முதலாவதாக உறுதிப்படுத்தும் ஆண்டவர் உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொல்லுகிறார். கலக்கத்தின் மத்தியிலே கடினப்பாடுகள் சந்திக்க வேண்டுமே என்று சொல்லி அச்சத்தோடும் ஐயத்தோடும் இருந்த அன்பு சீடர்களை ஆண்டவர் இயேசு உறுதிப்படுத்துகின்றார். அவருடைய விசுவாச வாழ்வை உறுதிப்படுத்துகின்றார். உள்ளம் உடைக்கப்பட்ட நிலையிலிருந்து அவர்களை ஆண்டவர் தேற்றுவதை நாம் இந்த பகுதியிலே பார்க்கிறோம். இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு தன்னுடைய சிலுவை பாடும் முதல் பரமேறுதல் வரை குறிப்பிடுகின்றார். யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்திலே பார்க்கிறோம். யூதருக்கு சொன்னது போல நான் உங்களுக்கும் சொல்லுகிறேன் என்று சொல்லி அனைத்து காரியங்களையும் விளக்கி கூறுகின்றார். அவர்கள் அறிந்து கொள்ளும்படி செய்கின்றார். அவரை அறிந்து கொள்ளும்படி செய்து அவர்களுடைய உள்ளம் இப்படிப்பட்ட கடினப்பாடுகளை கண்டு தொய்ந்து விடாதபடி இருப்பதற்கு அவர்களை உறுதிப்படுத்துகிறார். அதை தான் நாம் இந்த பகுதியிலே பார்க்க முடிகிறது. முப்பத்தி ஆறாம் வசனத்திலே யோவான் பதிமூன்று முப்பத்தி ஆறிலே பார்க்கிறோம்.
இந்த வார்த்தையை கேட்ட பேதுரு, ஆண்டவரே நீர் எங்கே போகிறீர், நானும் நீர் போகின்ற இடத்திற்கு வரக்கூடாதா என்று சொல்லி கேட்கிறார். ஏன் உம்மோடு இருக்கிற நாங்கள் ஏன் வரக்கூடாது என்ற கேள்வி பேதுருவுக்கு எழும்புகின்றது. ஒருவேளை அது அவருடைய விசுவாசம் உடைந்து போகக்கூடிய ஒரு சூழல் என்று சொல்லியே நாம் பார்க்க முடிகிறது. சீடருக்கு நிலையான விசுவாசம் உடைக்கப்படுகின்ற சூழலிலே, கலங்கி நிற்கின்ற ஒரு சூழலிலே, இதுவரை எங்களோடு இருந்த ஆண்டவர் இனி இருக்க மாட்டாரோ என்று சொல்லி ஒரு சந்தேகம் அவர்களுக்குள்ளாக எழும்புகின்ற வேளையிலே இயேசு கிறிஸ்து சீக்கிரம் பிரிந்து விடுவார் என்று கலங்கி நின்ற சீடர்களை ஆண்டவர் சந்திக்கிறார். அவருடைய விசுவாச வாழ்வை உறுதிப்படுத்துகின்றார். அன்புக்குரியவர்களே, பிரச்சனைகள் குழப்பங்கள் ஏற்படுகின்ற போது நம்முடைய நம்பிக்கை, அதாவது விசுவாச வாழ்க்கையினுடைய உறுதித்தன்மை குறைகின்றது. அல்லது விசுவாச வாழ்வை இழந்து போகின்ற சூழல்கள் எல்லாம் ஏற்படுகிற போது ஆண்டவராகிய கர்த்தர் கலங்காதே என்று நம்மை பார்த்து சொல்லுகிறவராக, நம்முடைய விசுவாச வாழ்க்கையை உறுதிப்படுத்துகிற கர்த்தராக அவர் இருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். புல்ட்மன் என்ற இறையியலாளர் குறிப்பிடுகின்ற போது இந்த வசனத்தை மிகவும் எளிமைப்படுத்தி கூறுகின்றார். தேவனை விசுவாசிப்பது போல என்னையும் நீ விசுவாசி, ஏனென்றால் இறை நம்பிக்கை உள்ளவர்கள் பிரிந்து போவதை குறித்து கலங்க மாட்டார்கள். எனவே இந்த கலக்கத்தை எல்லாம் விட்டுவிட்டு என்னையும் நம்பு என்று சொல்லி கூறுகிறார் இயேசு என்று சொல்லி குறிப்பிடுகிறார். யோவான் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவும் இதை குறிப்பிட்டு சொல்லுகிறார். பிதா எவைகளை செய்கிறாரோ அவைகளையே குமாரனும் செய்கிறார். நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம். எனவே கர்த்தர் மீது கொண்டிருக்கின்ற விசுவாசம் அது நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு செயல்பாடாக இருக்க வேண்டும். இந்த விசுவாசம் நம்முடைய செயல் வடிவாக்கத்திற்கு மாறுவதற்கு உயிர்த்தெழுந்த ஆண்டவர் உதவி செய்கிறார். இங்கு ஆண்டவர் இயேசு அவர்களுடைய விசுவாச வாழ்வை உறுதிப்படுத்துகிறார். கலங்காதிருங்கள் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு நாட்டிலே கொள்ளை நோயினாலே பலர் தனிமைப்படுத்தப்பட்ட சூழலில் இருக்கிறோம், கலக்கத்தோடு இருக்கிறோம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய விசுவாச வாழ்வை உறுதிப்படுத்துகிற ஆண்டவர் நமக்கு உண்டு. அன்புக்குரியவர்களே, தனிமைப்படுத்தப்பட்ட நிலையில் இருந்த மக்கள் திருமறை முழுவதும் ஆண்டவருடைய சத்தம் கேட்டார்கள், ஆண்டவருடைய தரிசனத்தை கேட்டார்கள், ஆண்டவருடைய திட்டத்தை உணர்ந்து கொண்டு கர்த்தருக்காக அரும்பெரும் சாட்சிகளாய் சான்றுகளாய் மாறினார்கள் என்பதை பார்க்கிறோம். நாமும் இந்த தனிமையின் காலங்களிலே ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து ஆண்டவர் தருகின்ற வார்த்தைகளை உள்வாங்கி கர்த்தருக்கு சாட்சிகளாய் மாற ஆண்டவர் விரும்புகின்றார். இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற போது யோவான் நற்செய்தி நூல் பதினான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தினுடைய முன்பகுதி, நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். இரண்டாவதாக உண்டு பண்ணுகிற ஆண்டவர். வசனம் இரண்டிலே நாம் பார்க்கிறோம், என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு என்று குறிப்பிடுகிறார். இறை நம்பிக்கை உள்ளவர்களுக்கு கர்த்தரோடு வசிக்கின்ற பேராசீர்வாதத்தை கர்த்தரே உண்டு பண்ணி தருகிறார். அதை தான் இந்த பகுதியிலே நாம் பார்க்கிறோம். ஸ்தலத்தை உண்டு பண்ணுகிறவர் பிதா, இயேசு கிறிஸ்து அதை ஆயத்தம் பண்ணுகிறார். தனிமையில் உள்ளவர்களுக்கு வீடு வாசல் உண்டு பண்ணுகிற ஆண்டவர் அதே நேரத்தில் தனித்து விடப்பட்ட சீடர்களுக்கு நித்தியமான வாழ்வு உண்டு, பரலோகத்திலே நம்முடைய குடியிருப்பு உண்டு என்பதை குறித்து விளக்கி காண்பிப்பதை இப்பகுதியிலே பார்க்கிறோம். அநேக நேரங்களிலே நாம் தனித்து விடுகின்ற போது ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரோ என்று சொல்லுகிறோம். அப்படியல்ல. அநேக நேரத்தில் ஆண்டவர் பிரிகிறார் என்பதை விட ஆண்டவர் நமக்காக செயல்பட செல்கிறார் என்பதை உணர வேண்டும் என்பதை இந்த பகுதியின் வழியாக நீங்களும் நானும் கற்றுக்கொள்கிறோம். ஸ்தலம் என்பதற்கு மேன்சன் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது கேஜேவி ஆங்கில மொழிபெயர்ப்பு திருமறையிலே. அதற்கு மாளிகை என்ற பொருள் கொடுக்கப்படுகிறது. மாளிகை உண்டு பண்ணி தருகிறார் என்பதை விட ஆண்டவரை நம்பின மக்களை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு இடம் உண்டு என்பதை திருமறை நமக்கு சுட்டி காட்டுகிறது. இயேசு கிறிஸ்து நமக்காக அந்த இடத்தை ஆயத்தம் பண்ணுகிறார். அதை நாம் இந்த பகுதியின் வழியாக கற்றுக்கொள்கிறோம். சீடர்களின் நன்மைக்காகவே நான் பிரிந்து செல்கிறேன் என்பதை கற்றுக் கொடுக்கிறார். தேவனிடத்தில் அன்பு கூறுகிற மக்களுக்கு அனைத்தும் நன்மைக்கு ஏதுவாய் அருளப்படுகிறது. ஒருவேளை இயேசுவின் சிலுவை பாடு மரணத்தை குறித்து ஆண்டவர் முன்னறிவிக்கின்றார். இந்த பகுதியிலே சீடர்களுடைய உள்ளம் கலக்கமடைகிறது. இதுவரை எங்களோடு இருந்த ஆண்டவர் இல்லை, தலைமை குருவாகிய ஆண்டவர் எங்களோடு இல்லை என்ற சூழல் ஏற்படுகின்ற போது சொல்லுகிறார், நிலைவாழ்வை தருவதற்காக நான் செல்கிறேன், இது தெய்வ திட்டம் என்பதை உணர்த்துகிறவராயிருக்கிறார். மூன்றாவதாக நாம் பார்க்கின்ற போது யோவான் நற்செய்தி நூல் பதினான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தினுடைய பின்பகுதி, நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன், மறுபடியும் வந்து உங்களை சேர்த்துக் கொள்வேன். மூன்றாவதாக உடன் அழைத்துச் செல்லும் ஆண்டவர். மறுபடியும் வந்து அழைத்துச் செல்வேன் என்கிற பொருளை அநேக விதங்களிலே அநேக அநேக பொருட்களின் வழியாக அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள்.
சிலர் மீண்டும் திரும்ப வருவார், அது உயிருக்கு உயிர்ப்புக்கு பின் திரும்ப வருவேன் என்பதை குறிப்பிடுவதாகவும் அல்லது மகிமைப்படுத்தப்பட்ட பின் திரும்ப வருவேன் என்பதாகவும் கூறுகின்றனர் அநேகர். இதை குறித்து பலர் பலவிதமாக விவாதிக்கின்றனர். ஒருவேளை இந்த வசனத்தை குறித்து தெளிவாய் அறிந்து கொள்வது ஆன்மீக வாழ்வுக்கு சிறப்புடையதாக இருக்கும். மீண்டும் வருவேன், அவருடைய வருகின்ற வேளை எப்படிப்பட்ட வேளையாகவும் எவ்வேளையாகவும் இருக்கலாம். ஆனால் ஆயத்தத்தோடு இருக்க வேண்டும் என்பதை அங்கு ஆண்டவர் வலியுறுத்துகிறார். வந்து அழைத்துச் செல்வேன், உங்களோடு சேர் உங்களை என்னோடு சேர்த்துக் கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். உலகத்திலே ஒரு மனிதனை வழிநடத்துவதற்கு ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறார், அவரை வழிநடத்துகிறார். அதனுடைய காரணம் தன்னோடு இணைத்துக் கொள்வதற்கு. சீடர்களுக்கும் இந்த எண்ணம் இருந்து கொண்டே இருந்தது தொடக்கத்தில் இருந்தே. வலது பாரிசத்திலும் இடது பாரிசத்திலும் அமர வேண்டும், ஆண்டவரோடு இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. மறுரூப மலையில் இயேசுவுடன் சென்ற சீடர்கள் எங்கே ஒரு கூடாரம் அமைத்து தங்கிவிடுவோம் ஆண்டவரே என்று சொல்லுகிறார்கள். ஆண்டவரோடு ஆண்டுடைய மகிமையிலே ஆண்டுடைய பேராசீர்வாத வாழ்வில் இருக்க விரும்பின மக்கள். அந்த எண்ணத்தை அறிந்த கர்த்தர் இங்கு நிறைவேற்றுவதை பார்க்கிறோம். தன்னுடன் இருக்கின்ற வாய்ப்பை கொடுக்கின்றார். அன்று தம்மிடத்தில் அன்பு வைத்த அன்பு சீடர்களுக்கு மாத்திரமல்ல, தம்மை நம்பி அன்பு வைத்த அனைத்து ஆண்டவருடைய அடியார்களுக்கும் இந்த வாய்ப்பை கொடுக்கிறார், இந்த வாழ்வை கொடுக்கிறார். எனவே அவரிடத்தில் நம்பிக்கை கொள்ளுகின்ற மக்கள் பாக்கியவான்கள், பேறு பெற்றவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்து நம்முடைய நம்பிக்கை எதற்காக ஆண்டவர் மீது வைத்திருக்கிறோம், இம்மைக்காக மாத்திரம் ஆண்டவரை பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் எல்லா மக்களை காட்டிலும் பரிதபிக்கப்பட்டவர்களாய் இருப்போம் என்று சொல்லி வேதம் நம்மை எச்சரிக்கிறது. ஆண்டவர் நம்மை சோர்வடைந்த நேரங்களிலே, தனிமைப்படுத்தப்பட்ட சூழல்களிலே ஆறுதல் படுத்துகிறார். தம்மோடு இருக்கும்படியான ஒரு இடத்தை நமக்கு ஆயத்தம் பண்ணி அந்த பேராசீர்வாதமான நன்மை நிறைந்த வாழ்வை நமக்கு தர அவர் மீண்டுமாக மறுபடியுமாக வருகிறார். உலக ஆசீர்வாதத்திற்காக மட்டுமல்ல, உன்னத ஆசீர்வாதத்தையும் பெற நம்மை கர்த்தர் வழி நடத்துகிறார். நமக்கான இடத்தை ஆயத்தம் பண்ணி அவரிடத்திலே நாமும் அவரோடு இணைந்து இறையாளுகையிலே தேவராஜ்யத்திலே பங்கு பெறுவதற்கு நம்மை அழைக்கிறார். சோர்வை மாற்றுகிற ஆண்டவர், விசுவாச வாழ்வினுடைய தளர்வை மாற்றி உறுதிப்படுத்துகிற ஆண்டவர் நமக்கு தருகின்ற ஆசீர்வாதம் நித்திய ஜீவ வாழ்வை நமக்கு தருகிறார். அந்த வாழ்வினை பெற்றுக்கொள்ள நம்முடைய விசுவாச வாழ்வை கர்த்தருடைய கரங்களில் அர்ப்பணம் செய்வோம். நாம் விசுவாசிக்கிற ஆண்டவர் இன்னார் என்பதை அறிந்து கொள்வோம். விசுவாச வாழ்வின் தொடக்கமும் முடிவுமாகி இருக்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி நமக்கு கொடுத்திருக்கின்ற பாதைகளிலே பொறுமையோடு ஓடி நம்முடைய ஓட்டத்தை ஜெயமாய் ஓடி முடிப்போம். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை தந்து நம்மை ஆதரித்து ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.